சனிக்கிழமை சந்தையிலே சத்தமாக கூவி விற்ற மலிவு விலை தக்காளியை மகிழ்வோடு வாங்கி வந்து மறுநாள் பார்க்கையிலே வாங்கி வந்த தக்காளியில் ஒன்று இரண்டு அழுகி போக இதை வேண்டாம் என்று தூக்கி தோட்டத்திலே எறிந்தேன். 10 நாட்களுக்கு பிறகு தற்செயலாக அந்த பக்கம் போகையிலே பச்சை பசேலென முளைத்த குருத்து கண்ணில் உறுத்த இது எங்கே துளிர்த்து விட போகின்றதென சலிர்த்து கொண்டே நகர்ந்து விட்டேன். அழுகிய தக்காளியில் இருந்த விதைகளும் மண்ணில் இருந்த ஈரத்தன்மையும் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்க மண்புழுக்கள் குறுக்கும் நடுக்குமாய் நகர்ந்து அதுக்கு பிராணம் கொடுக்க, கதிரவன் கழிவோடு ஒளி சேர்க்க, வருண பகவான் நீர் சேர்க்க, 3 மாதத்தில் அந்த செடியில் தக்காளி பூத்து குலுங்கி சிரித்தது. நான் வீழுவேன் என நினைத்தாயோ என்னை பார்த்து கேட்பது போல இருந்தது. விழுந்தால் விதையாக விழ வேண்டும், எழுந்தால் விருட்சமாக எழ வேண்டும் என்பதை இயற்கை அனுதினமும் நமக்கு ஏதேனும் ஒரு வகையிலே உணர்த்தி கொண்டுதான் இருக்கிறது. சாதாரண சட்டினிக்கும் சாம்பாருக்கும் படைக்கப்பட்ட தக்காளிக்கே இவ்வளவு தன்னம்பிக்கை இருக்கும்போது தக்காளி மனுஷனாக பிறந்த நமக்கு எவ்வளவு தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். அதைத்தான் கடந்த 10 நாட்களாக இந்த ஃபேண்டசியால நாங்க பார்த்தோம். அதைத்தான் நம்மளுடைய ரோலோபோலோ சம்பத்திட்ட பார்த்தோம். முடியாது என முடங்கி விட்டால் அது சரித்திரம், முடியும் என முயன்று விட்டால் அது நாளை சரித்திரம். அந்த சரித்திரத்தை தான் இந்த மயிலாடுதுறை ரோட்டரி சங்கம் படைத்துக் கொண்டிருக்கின்றது என்று கூறி, ஒரு தடை அதை உடை, புது சரித்திரம் படை. இந்த முயற்சியை வந்து உண்மையிலேயே நான் ஏன் வந்து மயிலாடுதுறை ரோட்டரி ஃபேண்டசியோட கம்பேர் பண்ணேன் அப்படின்னா, எத்தனை தடைகள் வந்தாலும் ஒரே ஒரு தன்னம்பிக்கை இருந்துட்டா போதும். அந்த தன்னம்பிக்கை மயிலாடுதுறை ரோட்டரி சங்கத்துல நாங்க பார்த்தோம். குறிப்பா அன்பு நண்பர் ஏஆர்சி குருகோவிந்தன்ட்ட பார்த்தேன்.